கடலூர் சொத்திக்குப்பம், பரங்கிப்பேட்டை மீன் இறங்குதளம் ஆகிய இடங்களில் சுனாமி பாதுகாப்பு ஒத்திகை தத்ரூபமாக நிகழ்த்தப்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
கம்பத்துல ஒரு ஆள் பிடிங்க. கீழே ஒரு கம்பத்தில் ஒரு ஆள் பிடிங்க.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தேவநாதன், இந்த சுனாமி பாதுகாப்பு ஒத்திகை தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த 2004ஆம் ஆண்டு தமிழக கடற்கரையோர பகுதிகளை புரட்டி போட்ட சுனாமியின் காரணமாக பொதுமக்கள் கடும் பாதிப்புகளை சந்தித்தார்கள். அதன் பிறகு இந்த சுனாமியிலிருந்து பொதுமக்கள் தங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ்வப்போது சுனாமி பாதுகாப்பு ஒத்திகையானது தமிழக அரசால் நடத்தப்பட்டு வருகிறது. இன்று பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்ட நிர்வாகத்தால் கடலூர் சொத்திக்குப்பம் பகுதியில இந்த சுனாமி பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. இதுல 500க்கும் மேற்பட்டோர் வந்து கலந்துகிட்டாங்க. அதாவது தமிழக அரசுடைய பல்வேறு துறைகள், அதாவது வருவாய்த்துறை, தீயணைப்புத்துறை, காவல்துறை, மீன்வளத்துறை உள்ளிட்ட துறைகளும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் உள்ளிட்ட படைகளும் வந்து இதுல கலந்துகிட்டாங்க. இவங்க இந்த சொத்திக்குப்பம் பகுதியில பார்த்தோம் அப்படின்னா சுனாமி எச்சரிக்கை விடுத்த பிறகு அந்த மக்கள் வந்து எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், எப்படி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும், மேலும் சுனாமி தாக்கிய பிறகு பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த மாதிரியான உதவிகளை செய்ய வேண்டும் என்பது குறித்தும் தன்னார்வலர்களுக்கும் செய்து காண்பிக்கப்பட்டது. இதுல பார்த்தோம் அப்படின்னா தத்ரூபமாக அந்த சுனாமி ஏற்பட்டால் பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டுமோ அவை அனைத்துமே செய்து காட்டப்பட்டது. மேலும் இந்த அவசர காலத்தில் மின்சாரத்தை துண்டிப்பது மற்றும் வந்து அவர்கள் பொதுமக்களுக்கு வந்து அந்த கம்யூனிகேஷனை வந்து எப்படி ஏற்படுத்துவது போன்றவை அனைத்துமே தத்ரூபமாக செய்து காட்டப்பட்டு பொதுமக்களுக்கு ஒரு தொடர் விழிப்புணர்வானது ஏற்படுத்தப்பட்டது.
நன்றி தேவநாதன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.